அதுக்கு அவசியமே இல்லை, நான் இங்கிருந்து கிளம்புறேன் என்று சொன்னவர் அங்கிருந்து எழுந்து வெளியே வந்தார். அதன் பின் விக்ரமுக்கு கால் செய்ய நினைத்தார். ஆனால் சிறிது யோசித்துவிட்டு உடனே அஜய்க்கு போன் செய்தார். ஆனந்தின் குரலை வைத்தே ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்து கொண்ட அஜய் கிருஷ்ணா அவனிடம், என்ன நடந்தது ஆனந்த் என்று விசாரிக்க, விக்ரம் சார் இல்லாத டைம்ல இங்க ஆபீஸ்ல நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. கௌரவ் ஆபீஸ்க்கு வந்தாரு, என்னை சேர்மேன் போஸ்ட்டை விட்டு போக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் லால் ஃபேமிலி அவங்களுடைய ஷேரிங் மொத்தமாக 50% இருக்கிறதா ஏதேதோ சொல்கிறாங்க. உங்களுக்கும் கௌரவ் லாலுவுக்கும் இருக்கிற பார்ட்னர்ஷிப் பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் அவர்கிட்ட என்னால் எதுவும் பேச முடியல. நானும் கிளம்பி வெளியே வந்துட்டேன் என்று அஜய் கிருஷ்ணாவிடம் ஆனந்த் அங்கு நடந்த அனைத்தையும் சொன்னான். என்னது, கௌரவ் லால் அங்கே இப்போ வந்திருக்கானா என்று ஷாக்காக கேட்டார் அஜய் கிருஷ்ணா. கௌரவ் லால் தான் லால் குடும்பத்தில் இரண்டாவது சக்தி வாய்ந்த நபர், சந்திரனின் தந்தை. அதனால் தான் சந்திரனுக்கு சப்போர்ட் செய்வதற்காக கௌரவ் லால் இப்பொழுது ஏதோ ஒரு சதி திட்டத்துடன் அங்கே வந்திருக்கிறார். <laughs> இனிமே என்னோட மகன் சந்துரு தான் இந்த புருஷோத்தமன் ஃபேமிலிக்கு சேர்மேன் என்று சொல்ல சந்திரன் சிரித்துக்கொண்டே யஷ்வந்தை பார்த்து கண்ணடித்தான். இங்க இருக்க எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்க தான் இங்க இருக்க போறீங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா சுரபியை மட்டும் டைரக்டிங் மேனேஜர் போஸ்டிங்ல இருந்து எடுக்கிறோம். இனிமேல் சுரபிக்கு எந்த வேலையும் இங்கே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவளுடைய அசிஸ்டண்டா இருந்த விக்ரமுக்கும் இங்கே வேலை கிடையாது. அவன் என்ன அர்த்தத்தில் தன்னிடம் இப்படியெல்லாம் பேசுகிறான் என்பதை புரிந்து கொண்ட சுரபி அவனை பார்த்து, சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? கொஞ்சம் கூட நாக்குல நரம்பே இல்லாம என்ன இந்த மாதிரி பேசுற? உன்னெல்லாம் நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு என்று சொன்னவள் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, என்னை இன்னைக்கு சாதாரணமா இந்த இடத்தை விட்டு அனுப்பிட்டு தான் நினைக்கிறீங்க. ஆனா நீங்க எல்லாரும் ஒரு நாள் இங்கிருந்து கிளம்ப போறீங்க. இந்த ஒரு இடத்துல வேலை இல்லைன்னா என்னால வேற எங்கேயுமே வேலை பார்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டீங்களா என்று கர்வமாக சொன்னவள் தன்னிடம் இருந்த டைரக்டர் பேட்சை தூக்கி எறிந்துவிட்டு அங்கிருந்து வெளியே நடந்தாள். சுரபி கீழே வந்ததை பார்த்த கௌதம் காருக்குள் இருந்து எழுந்து அவளுக்காக கார் கதவை திறந்து விட்டான். ஆனால் அதற்குள் சுரபியை 4 பேர் வந்து சூழ்ந்து கொண்டனர். அவர்களை எல்லாம் பார்த்த சுரபி திடுக்கிட்டு, யார் நீங்க? எதுக்காக என்ன வழி மறைக்கிறீங்க என்று கேட்டாள். என்ன டார்லிங், நான் கேட்டது ஒரு சின்ன டின்னர் தானே, அதுக்கு கூட நீ ஒத்துக்கலனா எப்படி என்று சொன்னவாறு பின்னால் இருந்து சந்திரன் வந்தான். என்னை பார்த்து என்ன வார்த்தைடா பேசுன நீ, உன்ன என்று சொல்லி அவனை அறைய கை ஓங்கினாள். ஆனால் சந்திரன் அவள் கையை மறுத்து பிடித்து சிரித்துக்கொண்டே, <laughs> ஏய், நீ இந்த மாதிரி ஓவர் ரியாக்ட் பண்றதுக்கெல்லாம் உனக்கு இங்க ஆப்ஷன் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்போ உன்னை சுத்தி உன்னை காப்பாத்த உன் ஆளுங்க யாருமே இல்லை. முழுக்க முழுக்க என்னோட ஆட்கள் தான் இருக்காங்க. அப்படி இருக்கப்ப உனக்கு இந்த அளவுக்கு திமிரா? என்ன உன்னோட விக்ரம் வந்து காப்பாத்துவான்னு நினைச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் எதுவுமே நடக்காது என்று வன்மமாக சொன்னவன் சுரபியை பார்த்து, டார்லிங், எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இரு. எனக்கு இங்க ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன் என்று சொல்ல சுரபிக்கு தன்னுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதை நினைத்து கவலையில் அழுகை வர ஆரம்பித்தது. தூரத்தில் அவளுக்காக காரில் வெயிட் செய்து கொண்டிருந்த கௌதம் இதையெல்லாம் பார்த்துவிட்டு பிரச்சனை என்பதை உணர்ந்தவர் வேகமாக ஓடி வந்து அங்கிருந்த செக்யூரிட்டி அனைவரையும் அடித்து நொறுக்கினார். கௌதமை பொறுத்தவரை அவர் ஒரு டிரைவர் மட்டும் கிடையாது, முன்னாள் இராணுவ வீரரும் கூட. அது மட்டுமல்லாமல் இப்போது சுரபிக்கு விக்ரமால் பாடிகார்டாக நியமிக்கப்பட்டவர் என்பதை மனதில் வைத்து அவர் அனைவரையுமே அடித்து துவம்சம் செய்துவிட திடீரென்று ஒருவன் கௌதமை பின்னால் இருந்து கட்டையால் தாக்க அவரால் அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியவில்லை. சுருண்டு தரையில் கீழே விழுந்தார். அவர் கண்களை மயக்கம் சூழ்ந்தது. வலியில் தரையில் இருந்து எழ முடியாது தவித்தவர் சந்திரனையும் கௌரவ் லாலையும் பார்த்து எச்சரித்தார். இங்க பாருங்க, அப்பாவும் பையனும் தேவையில்லாம தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் மட்டும் விக்ரம் சாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? உங்க ஒருத்தனுக்கு கூட தலை இருக்காது. மரியாதையா சுரபி மேடமை விட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது என்று அத்தனை கடினமான சூழ்நிலையிலும் அவர்களை மிக துணிச்சலாக எச்சரித்துக் கொண்டிருந்தார். வேகமாக ஓடி வந்து தனது காலால் கௌதமை ஓங்கி எட்டி உதைத்த சந்திரன், என்னடா பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? என்னது அவன் உன்னோட விக்ரம் சாரா? ஏண்டா அந்த கேவலமான நாய் உனக்கு விக்ரம் சாரா? அப்போ அந்தஸ்துல பணத்துல கௌரவத்திலையும் உயர்ந்திருக்க எங்க எல்லாரையும் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதா? மரியாதையா வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தனா உயிர் பழைப்ப. மீறி ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச உன்னை சாவடிச்சுட்டு இவளை தூக்கிட்டு போவேன் என்று மிரட்டினான் சந்திரன். இங்கே சந்திரன் கௌதமை மிரட்டி கொண்டிருக்க சுரபியை பிடித்திருந்த ஆட்களும் அவளை பார்த்து கொண்டிருந்தனர். அதில் தன்னை சுதாரித்தவள் அவர்கள் பிடியில் இருந்து விலகி வேகமாக அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். இதையெல்லாம் கவனித்த சந்திரன், டேய் என்னடா அவ ஓடிக்கிட்டு இருக்கா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மரியாதையா அவளை புடிங்கடா என்று சொல்ல அந்த ஆட்கள் அவளை துரத்தி கொண்டு ஓடினர். அதற்குள் சுரபி தனது மொபைலை எடுத்து விக்ரம் எமர்ஜென்சிக்காக கால் செய்ய சொன்ன 2 நம்பர்களில் ஒரு நம்பரை அழுத்தினாள். உடனே ராக்கெட் ராஜா ஒரே ரிங்கில் போனை அட்டன் செய்து காதில் வைத்தான். ஹலோ மிஸ்ஸஸ் விக்ரம், உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா? திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க என்று கேட்க, நான் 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 ஜோதி டவர்ஸ் முன்னாடி என்று அவள் பதட்டமாக சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இங்கே சந்திரனின் ஆட்கள் அவளை சுற்றி வளைத்து பிடித்தனர். <laughs> என்ன சுரபி, என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு நினைச்சியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது என்று சொன்னவன் அவள் கையில் இருந்த மொபைலை பிடித்து தரையில் போட்டு உடைத்து நொறுக்கினான். எதிர்முனையில் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ராக்கெட் ராஜாவிற்கு ஏதோ பிரச்சனை என்பதை தெளிவாக புரிந்து அவளை சுற்றி எப்பொழுதும் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்படி தன்னால் அரேஞ்ச் செய்யப்பட்டிருந்த அவனது ஆட்களை உடனே அங்கே அனுப்பி வைத்தான். கால் கட்டான 5 நிமிடங்களிலேயே அவளது பாடிகார்ட்ஸ் அங்கே வந்து சேர்ந்தனர்.
அவர்கள் அனைவருமே சுரபியை பிடித்திருந்த செக்யூரிட்டிகளை அடித்து நொறுக்கி அவளை மிகவும் பாதுகாப்பாக தங்கள் கை வளையத்துக்குள் வைத்துக் கொள்ள, இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, யார் இவர்கள் என்று அங்கு நின்று கொண்டிருந்த சந்திரனுக்கும் கௌரவ்லாலுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. கௌரவ்லால் மிகவும் எச்சரிக்கையான குரலில் அவர்களை பார்த்து, டேய், நீங்கெல்லாம் யாரு, எதுக்காக இப்ப இங்க வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ரோட்ல அப்பாவி பொண்ணை நாங்க தப்பா நடத்த முயற்சி பண்றதா நினைச்சுக்கிட்டு நீங்க ஹீரோ மாதிரி வந்து அவளை காப்பாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? மரியாதையா இங்கிருந்து போயிடுங்க என்று அவன் சொல்ல, அந்த பாடிகார்ட்ஸ் ஒருவன் கௌரவ்லாலை பார்த்து, ஹலோ மிஸ்டர், நாங்க எல்லாம் ராக்கெட் ராஜாவோட ஆளுங்க என்று சொன்னதும் அதை கேட்ட கௌரவ்லாலின் முகம் மாறியது. ராக்கெட் ராஜா பற்றிய அனைத்து விஷயங்களையும் கௌரவ்லால் அறிந்திருந்தான். முன்னால் இருந்த ராக்கெட் ராஜா என்றால் அவன் இவர்களை சர்வ சாதாரணமாக எடுத்திருப்பான். ஆனால் சில நாட்களுக்கு முன் அஜயை கொன்றுவிட்டு அவன் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளாக திகழ்ந்தவன். அர்ஜுனின் பக்கபலமான லூசிஃபரும் அவன் கூட இருந்ததுமே கௌரவ்லாலை சற்று அசைத்து பார்த்தது. அதனால் சிறிது தயக்கத்துடன் அவர்களை பார்த்து கொண்டிருந்த கௌரவ்லாலை கவனித்த அவனது மகன் சந்திரன், என்ன அப்பா ஏதோ யோசிக்கிறாரு, ஒருவேளை ராக்கெட் ராஜா நினைச்சு பயப்படுறாரா? விடக்கூடாது, இதை இப்படியே விட்டா இந்த சுரபி எனக்கு கிடைக்க மாட்டா, அப்புறம் நான் அந்த விக்ரம் அசிங்கப்படுத்த முடியாது, இது எல்லாத்தையும் நான் ஏதாவது பண்ணி சரி பண்ணணும் என்று யோசித்தவன் கௌரவிடம், பா, இவங்க சொல்றத நம்பாதீங்க, அன்னைக்கு ராக்கெட் ராஜாவோட ஆளுங்கன்னு சொல்லிக்கிட்டு லூசிஃபர்னு ஒருத்தன் தான் வந்தான். ஆனா இவங்க கண்டிப்பா ராக்கெட் ராஜாவோட ஆளுங்க கிடையாது, இவளை காப்பாத்துறதுக்காக அவன் பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிறாங்க, நம்பாதீங்க என்று சந்திரன் சொன்னதுமே கௌரவ் லாலுக்கும் அவன் சொல்வது ஏன் உண்மையாக இருக்கக்கூடாது என்று தோன்றியது. டேய், என்கிட்டயே வந்து நடிக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்க ராக்கெட் ராஜாவோட ஆளே கிடையாது. அவனோட ஆளுன்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு? இதுக்கு முன்னாடி நீங்க ராக்கெட் ராஜாவை பார்த்திருக்கீங்களா என்று கௌரவ்லால் மிக தீவிரமாக கேட்டான். மிஸ்டர், இங்க பாருங்க மிஸ்டர், உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா ஆல்ரெடி நாங்க எங்க பாஸ் ராக்கெட் ராஜாவுக்கு கால் பண்ணிட்டோம். அவர் இன்னும் 5 நிமிஷத்துல இங்க வந்துருவாரு. அதுக்குள்ள இங்க இருந்து ஓடி போயிருங்க, இல்லாட்டி ஏண்டா பிறந்தோம்னு வருத்தப்படுற மாதிரி ஆயிடும் என்று சுரபியை பாதுகாத்து நின்று கொண்டிருந்த ராக்கெட் ராஜாவின் ஆள் ஒருவன் சொன்னான். என்ன என்ன சொன்ன? ராக்கெட் ராஜா இன்னும் 5 நிமிஷத்துல வந்துருவானா? <laughs> அதை நான் நம்பணுமா என்று சந்திரன் கேட்டான். அதன் பின் தன் அப்பாவிடம், பா, இவங்க சொல்ற எதையும் நம்பாதீங்க. ஆஃப்டர் ஆல் இந்த சுரபி சாதாரணமான ஒருத்தி, இவளுக்காக அவ்வளவு பெரிய டான் ராக்கெட் ராஜா அவன் இங்க வரப்போறானா? அத நாம நம்பணுமா? இவங்க ஏதோ டிராமா பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்ல கௌரவ் லாலுக்கும் அது உண்மை என்றுதான் தோன்றியது. சரியாக அதே சமயத்தில் ராக்கெட் ராஜா ஆள் ஒருவனின் போன் அடித்தது. மொபைலை எடுத்து பேசியவன் அதன் பின் அந்த போனை கௌரவ்லால் அருகே கொண்டு சென்றான். இங்க பாருங்க, எங்க ராக்கெட் ராஜா சார் தான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு என்று சொல்லிக்கொண்டே போனை கௌரவிடம் கொடுக்க, ஹலோ மிஸ்டர், மரியாதையா நீ இப்போ அங்கிருந்து இடத்த காலி பண்ற, இல்ல நீ உயிரோடவே இருக்க மாட்ட என்று ராக்கெட் ராஜாவின் எச்சரிக்கை குரல் ஒன்று ஒலித்தது. என்னை இந்த இடத்த காலி பண்ண சொல்றதுக்கு நீ யாரு என்று கௌரவ் சிறிது மிரட்டலாக கேட்க, என்னோட பேரு தி டான் ராக்கெட் ராஜா, இப்ப நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல என்று எதிர்முனையில் இருந்து ராக்கெட் ராஜாவும் சிறிது மிரட்டலான தொனியில் சொல்ல, என்னதான் ராக்கெட் ராஜாவை நினைத்து கௌரவிற்கு மனதிற்குள் பயமாக இருந்தாலும் பணத்திலும் பதவியிலும் அந்தஸ்திலும் உயர்ந்திருக்கும் தன்னை மரியாதை இல்லாமல் இப்படி இழிவாக பேசுவது ஏனோ கௌரவிற்கு சிறிது கோபத்தை வர வைத்தது. அதனால் அவனிடம், ஏய் இங்க பாரு, உன்னோட இந்த டப்பா மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவன் நான் கிடையாது. ஒழுங்கா தைரியம் இருந்துச்சுன்னா நீ என் கண்ணு முன்னாடி வந்து நில்லு பாப்போம் என்று துணிச்சலாக ராக்கெட் ராஜாவை மிரட்டினான். அதுக்கென்ன, வந்துட்டா போச்சு, இன்னும் அஞ்சே அஞ்சு நிமிஷத்துல நான் ஜோதி டவர்ஸ் முன்னாடி இருப்பேன் என்று சொன்ன ராக்கெட் ராஜா போனை கட் செய்தான். அவள் உடலில் நடுக்கம் ஏற்பட தொடங்கியது. அவள் பயத்தில் கண்களை இறுக மூடி கண்ணீரை சிந்த போன சமயம் திடீரென அந்த இடத்தில் மிகப்பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று வந்து நின்றது. காருக்குள் இருந்த ராக்கெட் ராஜா நெற்றியில் வடிந்த வியர்வையை துடைத்து கொண்டே மிகவும் பயமான குரலில் யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். சார், நான் ஜோதி டவர்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டேன். மிஸ்ஸஸ் சுரபி இங்கதான் இருக்காங்க. இப்ப நான் என்ன பண்ணட்டும் என்று கேட்டான். அவங்க உடம்புல உசுறு மட்டும்தான் இருக்கணும், அதை தவிர வேற எதுவுமே வேலை செய்யவே கூடாது என்று எதிர்முனையில் இருந்து உத்தரவு விடுவது போல ஒரு குரல் கேட்டது. ஓகே விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன் என்று மிகவும் மரியாதையுடன் சொன்ன ராக்கெட் ராஜா கோபம் தெரிக்கும் கண்களோடு தனக்கு எதிர்முனையில் நின்று கொண்டிருக்கும் சந்திரனையும் கௌரவ் லாலையும் பார்த்தான். இங்கே நேராக சந்திரனையும் கௌரவையும் நோக்கி வந்த ராக்கெட் ராஜா சுரபி அருகில் வந்ததும் தன் பார்வை அவள் பக்கம் திருப்பி, மேடம் நீங்க சேஃபா வீட்டுக்கு போங்க என்று சொல்லிவிட்டு கீழே கிடந்த கௌதமை தூக்கி எழுப்பி நிறுத்தி அவருக்கு குடிப்பதற்காக தண்ணீர் கொடுக்க செய்தவன், மிஸ்டர் கௌதம், சேஃபா வீட்டுக்கு போகணும், போனதுமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, உங்க சேஃப்டிக்காக நான் இன்னும் 4-5 பாடி கார்ட்ஸ் பின்னாடி அனுப்புறேன் என்று சொன்னவன் சுரபியை காரில் ஏற்றி அங்கிருந்து அனுப்பி வைத்துவிட்டு தனது வேலையை கவனிக்க தொடங்கினான். அப்பொழுது அவளது போன் அடித்தது. வேகமாக அதை அட்டன் செய்து காதில் வைத்தவள், விக்ரம் என்று மிகவும் பயந்த குரலில் சொல்ல, பேபி are you okay, நீ சேஃபா இருக்கியா என்று கேட்டான். கண்டிப்பா விக்ரம், நான் ரொம்ப சேஃபா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அந்த ராஸ்கல்ஸ் என்னை ஏதாவது பண்றதுக்குள்ள உன்னோட ஃப்ரெண்டு வந்து என்னை காப்பாத்திட்டாரு, உண்மையாவே he is great என்றவளுக்கு கிரேட் என்ற அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரன் தன்னவன்தான் என்று புரியவில்லை. விக்ரம் மிகவும் அக்கறையான குரலில், இங்க பாரு பேபி, நான் ஊர்ல உன் கூட இல்லைன்னு நீ கவலைப்படாத. உனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் உனக்கு கொடுத்த அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணு. அப்படி இல்லையா நீ எனக்கு கால் பண்ணு, நான் எங்க இருந்தாலும் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன். என்னால் கண்டிப்பா உன்னை சேஃப் பண்ண முடியும், உன்னை பத்திரமா பார்த்துக்க முடியும் என்று மிகவும் சீரியஸாக சொன்னான். அவனது பேச்சில் உள்ள அக்கறையையும் சீரியஸ்னஸையும் உணர்ந்தவள், எனக்கு தெரியும் விக்ரம், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நீ என்னை காப்பாத்துவ, I trust you என்றாள். அந்த வார்த்தை அவனது காதுகளில் I love you என்று சொன்னது போலதான் கேட்டது. ஆனால் இங்கே சுரபிக்கோ ஒரு கேள்வி அவள் மனதிற்குள் இம்சித்து கொண்டிருக்க அதை அவனிடம் கேட்டாள். விக்ரம், உன்னோட ஃப்ரெண்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ராக்கெட் ராஜான்னு அவர் பேரை சொன்னதுமே அந்த கௌரவ் லாலோட முகத்திலையும் சந்திரன் முகத்திலையும் அப்படி ஒரு ஷாக்கிங் வந்துட்டு போனதை நான் பார்த்தேன். அதுலேயே தெரிஞ்சு போச்சு அவர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆளுன்னு. அப்படிப்பட்ட ஒருத்தர் உனக்கு எப்படி தெரியும்? அவர் எப்படி உன் ஃப்ரெண்டானாரு என்று கேட்டாள். அவளது கேள்வியிலேயே ஏதோ ஒருவித சந்தேகம் தன் மீது சுரபிக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவன் அவளிடம், அதுக்கான பதிலை நான் ஊருக்கு திரும்பி வந்ததும் உனக்கு எல்லாத்தையும் தெளிவா நேர்ல சொல்றேன். நீ இப்போ எதை பத்தியும் யோசிச்சு பயந்துக்காம நிம்மதியா இரு, ஓகேவா? டேக் கேர், எதுனாலும் எனக்கு கால் பண்ணு என்று சொன்ன விக்ரம் போனை கட் செய்தான். கௌதம் இங்கு நடந்ததை எல்லாம் பார்த்து சிறிது ஷாக் ஆனார். நம்ம பாஸ்க்கு வெளி வட்டாரத்துல நிறைய பவர்ஃபுல்லான ஆளுங்க கூட பழக்கம் இருக்கும் போல. உண்மையாவே Vikram very great person, he is very powerful என்று தன் மனதிற்குள் நினைத்தவன் காரை ஸ்டார்ட் செய்தான். இங்கே அப்பா மகன் இருவரின் முன்பும் வந்து நின்ற ராக்கெட் ராஜா அவர்கள் இருவரையும் வெட்டவா குத்தவா என்பது போல் முறைத்து கொண்டிருந்தான். கௌரவும் மற்றும் சந்திரன் இருவர் முகத்திலும் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. ராக்கெட் ராஜா வருவதற்கு முன் கௌரவின் மனதிற்குள் இருந்த பயம் அனைத்துமே இப்பொழுது காணாமல் போய்விட்டது. பிறகு இருவரும் அந்த சூழ்நிலையை சமாளித்து தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கத்தோடு சிரித்துக்கொண்டே ராக்கெட் ராஜாவை பார்த்து, <laughs> இங்க பாருங்க ராக்கெட் ராஜா, ஏதோ ஒரு தப்பான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, நீங்க இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம் என்று சொல்ல சந்திரனும் அவனிடம், சார் சுரபி உங்களோட ஆளுன்னு தெரிஞ்சுக்காம போயிட்டேன். அப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவ பக்கம் தலை வச்சிருக்கவே மாட்டேன். அன்னைக்கு விக்ரம் கூட உங்களையும் உங்க ஆட்களையும் பார்த்ததுக்கு அப்புறமாச்சும் நான் புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி இருந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். அவனோட ஒய்ஃபை உங்ககிட்ட கொடுத்துட்டான்றத புரிஞ்சிக்காம முட்டாள்தனமா நடந்துக்கிட்டேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க என்று தேவையில்லாமல் அவனாக ஒரு விஷயத்தை கற்பனை செய்து தன் சாவிற்கு தானே குழி தோண்டியவாறு பேச ராக்கெட் ராஜாவின் கோபம் இன்னும் வானின் அளவை எட்டியது. அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த லூசிஃபரை பார்த்து கையசைத்தான். அவ்வளவுதான். அடுத்த நிமிடம் சந்திரன் கௌரவ் லாலின் கன்னங்களில் இருந்தும் மூக்கில் இருந்தும் காதில் இருந்தும் ரத்தம் வடிய ஆரம்பித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.